ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்போ எடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு வந்து காலையில் வந்து நான் என்ன வேலை பண்ணேன், அப்புறம் இன்றைக்குள்ள மார்னிங் ரொட்டீன் ரெண்டுமே சேர்த்து ஒரே வீடியோவாக கொடுத்துருக்கேன். நான் வந்து அதுக்கு முந்தின நாளே பார்த்தீங்கன்னா இட்லிக்கு வந்து மாவு அரைச்சி வச்சுருந்தேன். அதுக்கு வந்து கொண்டக்கடலை குருமா வைக்கலாம் அப்படின்ட்டு கொண்டக்கடலை வந்து ஊற போட்டிருந்தேன். காலையிலே வந்து கிச்சனுக்குள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா இட்லி மாவு வந்து ரொம்ப பொங்கி இருந்துச்சு. முதல்ல வந்து இதை வந்து கலக்கி வச்சுருவேன். இல்லை அப்படின்னா எனக்கு தான் ஒரு வேளைக்கு இரு வேளைங்கிற மாதிரி க்ளீன் பண்ண வேண்டி வந்துடும், எல்லாமே பொங்கி கீழே வந்து கொட்டிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் டெய்லி வந்துமே காலையில் பார்த்தீங்கன்னா டீ தான் வந்து போட்டு குடிப்பேன். இப்போ வந்து நான் அதை கொஞ்சம் மாற்றிருக்கேன். காலையிலே வந்து ஒரு கிளாஸ் வந்து சுடு தண்ணி வந்து குடிப்பேன். ஆனால் வந்து டீ குடிப்பேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக குடிப்பேன். கொஞ்சம் லேட்டாக வந்து நான் குடிப்பேன். அதுவும் இல்லாமல் முன்னாடிலாம் ஒரு கிளாஸ் ஃபுல்லாக குடிப்பேன். இப்போ வந்து கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கேன். ஒரு அரை கிளாஸ் போல் தான் இப்போ நான் வந்து எடுத்துக்கிறேன். ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த மாதிரி வந்து இதையே வந்து கண்டினியூ பண்ணணும் அப்படின்ட்டு நான் நினச்சிருக்கேன். என்னோடய பையனுக்கு வந்து 2-3 நாளாக உடம்பு சரியில்லை. 2 நாளாக ஸ்கூலுக்கு வர போகலை. இன்றைக்கி காலையிலே வந்து சீக்கிரமே எழும்பி வந்துட்டான். வந்து அழுதுகிட்டே இருந்தான் ஸ்கூல் போக மாட்டேன் அப்படின்னு. அவனை வந்து கொஞ்சம் சமாதானப்படுத்திகிட்டே பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் வந்து சாப்பாட்டுக்கு அரிசி போட்டுட்டு இருந்தேன். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நான் வந்து பீன்ஸும் கேரட்டும் போட்டு பொரியல் பண்ணிவிட்டு வெறும் குழம்பு, அப்புறமா முட்டை, சிம்பிளாக இந்த மாதிரி தான் நான் வந்து நேற்று காலையில் வந்து பண்ணி கொடுத்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு மட்டும் ஒரு அரை கப்பு போல் டீ போட்டுட்டு டீ குடிச்சிட்டே வந்து காய்கறி கட் பண்ணிடுவேன் இல்லையா, அதனால் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இன்னொரு அடுப்பில் பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை குருமாக்கு வந்து நான் எல்லாமே போட்டு வச்சாச்சு. காஃபி குடிச்சிட்டே வந்து நான் வந்து காய்கறியை வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டேன். இன்னொரு பக்கம் அடுப்பில் வந்து இட்லியுமே வந்து ஊற்றி வச்சுட்டேன். 3 அடுப்பு இருக்குது அப்படிங்கிறதுனால காலையிலே வந்து மாற்றி மாற்றி வைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. நம்ம வந்து கேரட் பீன்ஸ் பொரியல் பண்ணும்போது நம்ம வந்து கடைசியாக தேங்காய் வந்து துருவி போட்டு இறக்குவோம். அந்த தேங்காவை வந்து அப்படியே போடாமல் கொஞ்சமாக மிக்சியில் வந்து அடித்து போட்டிங்க அப்படின்னா ஒரு பல் பூண்டு கொஞ்சம் ஜீரகம் போட்டு நம்ம வந்து அவியலுக்கு அரைக்கிற மாதிரி ஒரு வாட்டி லைட்டாக அரைச்சி போட்டிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து டீட்டெயிலாக அதை வந்து எடுக்கலை. தம்பி வந்து அழுதுகிட்டே இருந்தான் ஸ்கூல் போகிறதுக்காக, அதனால் அவனையே கவனிச்சிட்டு இருந்ததுனால நான் மிஸ் பண்ணிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா கிச்சன் வேலையும் பண்ணணும், அப்புறம் இவங்களையும் கிளப்பணும். ரொம்ப பிஸியாக போயிட்டு இருந்துச்சு. அவனோட அக்கா தான் அவனுக்கு ஷூவெல்லாம் போட்டு கொடுத்துட்டு இருந்தா. அப்புறம் ஒரு வழியாக அவங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பி விட்டுட்டு பார்த்தீங்கன்னா நானுமே வந்து டிஃபன் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். அப்புறமா கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் இருந்துச்சு, எல்லாத்தையுமே முடிச்சுட்டு கொஞ்சமாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா லஞ்சுமே வந்து சாப்பிட்றதுக்கு எடுத்து வச்சுட்டேன். பார்த்தீங்கன்னா அப்பளம் பொரிச்சிருக்கேன், கேரட் பீன்ஸ் பொரியல், அப்புறமா மாம்பழம் இவ்வளோத்தையுமே கட் பண்ணி வச்சுருக்கேன். என்னோடய பையன் வந்து காலையில் வந்து ஸ்கூல் போகிறதுக்கு மட்டும்தான் அழுவான். ஆனால் ஈவினிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாகவே வருவான். அவனுக்கு ரொம்ப ஜாலியாக தான் இருக்குது.
பார்த்திங்கன்னா அவனுக்கு வந்து மண்டே வந்து காலையில் ஸ்கூல் வந்து பேகு கொடுத்து விட்டா போதும். அப்புறம் அவங்க வந்து பேக்கை வந்து ஃப்ரைடே தான் கொடுத்து விடுவாங்க. அதுக்குள்ளாடி அவனோட ஹோம் ஒர்க் நோட் எல்லாத்தையுமே வச்சு கொடுத்து விடுவாங்க. அவன் வந்தோடனே என்கிட்ட வந்து அதை தான் எடுத்து காமிச்சிட்டே இருந்தான். இடப்பட்ட நாள்லலாம் பேக் வந்து அவனுக்கு கொண்டு போக வேண்டாம். அதுக்கப்புறம் அவனுக்கு பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு மாம்பழம் இருந்துச்சு, அதை வந்து கட் பண்ணி கொடுத்துட்டேன். குழந்தைங்களுமே அதை வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா மேலெலாம் கழுவி ட்ரெஸ் எல்லாம் அவங்களுக்கு சேஞ்ச் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் லேட்டாக தான் வந்து பார்த்திங்கன்னா டீ போட்டு கொடுப்பேன். அவங்க கூடவே கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருப்பேன். அதுக்கப்புறம் டீ வந்து போட்டு கொடுப்பேன். டீக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து உளுந்த வடை தான் நான் வந்து போடுறதுக்காக உளுந்து ஊற போட்டிருந்தேன். டீ வந்து பால் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் வரும், அதனால் கொஞ்சம் பிந்தி தான் கொடுப்பேன். டீ போட ஆரம்பிச்சிட்டேன். சைட்லேயே வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைங்க ஸ்கூல் போயிட்டு வந்து கொண்டு வந்திருந்த பாத்திரங்கள் எல்லாத்தையுமே எடுத்து அவங்க வந்து சாப்பிட்ருக்காங்களா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணிவிட்டு இருக்கிற வேஸ்ட்டெல்லாம் எடுத்து போட்டுட்டு அது எல்லாத்தையுமே கழுவி இந்த மாதிரி ஒரு கூடையில் வந்து எடுத்து வச்சுக்கிடுவேன். அப்போ தான் எனக்கு அடுத்த நாள் காலையில் அவங்களுக்கு பேக் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். எது எது எங்கெங்கே இருக்குதுன்னு தேட வேண்டாம். நீங்களுமே இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ஈஸியாக இருக்கும். ஒரு பக்கம் டீ வந்து நல்லா வந்து கொதிச்சுட்டு உளுந்த வடைக்கு வந்து போட்டிருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அதை வந்து நான் வந்து அரைச்சி எடுத்துட்டேன். உளுந்த வடை போடும்போது பச்சரிசி வந்து ஊற போட்டோம் அப்படின்னா ஒரு மொறு மொறுன்னு சூப்பராக வரும். நான் வந்து அதுக்கு பதிலாக என்ன பண்ணுவேன் அப்படின்னா வீட்டில் இட்லி மாவு தோசை மாவு இருக்கும் பார்த்திங்களா, அதில் வந்து கொஞ்சமாக எடுத்து மிக்ஸ் பண்ணி போடுவேன். ரொம்ப சாஃப்டாக பஞ்சு போல் வரும். ஆனால் எப்போவுமே நான் வந்து உளுந்த வடை போட்டேன் அப்படின்னா உளுந்த வடை ஷேப்பில் வரவே வராது, இந்த மாதிரி பால் மாதிரி தான் வரும். ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா உளுந்த வடை மாதிரி சூப்பராக இருக்கும். ஷேப்பு தான் வராதே தவிர டேஸ்ட்டு வந்து அதே மாதிரி தான் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் வடையெல்லாம் போட்டு டீயெல்லாம் வந்து குடித்து முடிச்சிட்டோம். டெய்லி வந்து ஸ்நாக்ஸ் ஏதாவது இப்படி போடுவேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. சில நாள் போடுவேன், சில நாள் வீட்டில் இருக்கிறதையே நான் வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்துக்கிடுவேன். அப்புறமா இன்றைக்கி காலையில் உள்ள வீடியோ தான். இன்றைக்கி காலையில் வந்து ஒரு கப்பு பாஸ்மதி ரைஸ் இருந்துச்சு. என்னோடய பொண்ணுக்கு மட்டும் இன்றைக்கி சாட்டர்டே வந்து ஸ்கூல் இருந்துச்சு, பையனுக்கு இல்லை. நான் வந்து தேங்காய் பால் வந்து நிறைய ஊற்றி பிரியாணி மாதிரி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்ட்டு அதை தான் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா முந்தின நாள் நைட்டு வந்து கழுவி வச்ச பாத்திரம் எல்லாத்தையுமே எடுத்து அதை அதோட இடத்துல வந்து எடுத்து வச்சுட்டேன். வச்சுட்டே வந்துட்டு பிரியாணிக்குள்ளே வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் ஸ்கூலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. அடிக்கடி கேட்பாங்க. நான் வந்து எப்போவாச்சும் வச்சு கொடுப்பேன். நான் வந்து தேங்காய் பால் ஊற்றுறதுக்காக வந்து துருவி வச்சுருக்கேன். இன்றைக்கும் பார்த்திங்கன்னா காலையில் இட்லி தான். என்னடா 2 நாளும் இட்லியா அப்படின்ட்டு நினைக்காதீங்க. தம்பிக்கு வந்து உடம்பு சரியில்லை அப்படிங்கிறதுனால ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருந்தப்போ டாக்டர் வந்து 2-3 நாளைக்கு கஞ்சி இட்லி இந்த மாதிரியே கொடுங்க அப்படின்ட்டு சொல்லி விட்டுட்டாங்க. அதனால் அவனுக்கு மட்டும் பண்ணுறதுக்கு நம்மளுக்கும் சேர்த்தே பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நான் வந்து இன்றைக்கி வந்து இட்லியும் தொட்டுக்கிறதுக்கு வந்து சட்னியும் தான் இன்றைக்கி வந்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து பிரியாணி பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ஒரே ஒரு கிராம்பு, அதுக்கப்புறமா பிரிஞ்சி இலை மட்டும் போட்டிருக்கேன்.
போட்டு வந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு சின்ன வெங்காயம், ஒரு கப்பு தான் வந்துட்டு அரிசி இருந்து பார்த்திங்களா, அதுக்கேற்ற மாதிரி ஒரு சின்ன உள்ளி வந்து சின்ன உள்ளியில் வந்து சாரி வெங்காயத்தில் வந்து சின்னதாக ஒன்று வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். அப்புறமா தக்காளியுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். எல்லாமே நல்லா வதக்கிட்டு காரத்துக்கு வந்து ஒரே ஒரு பச்சை மிளகா, காரம் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்காது, இருந்தாலும் ஒரே ஒரு பச்சை மிளகா மட்டும் நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையுமே போட்டு நல்லா வதக்கிட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதக்கணும். வதக்கிட்டே இருக்கும்போது சைடில் இட்லியுமே வெந்துட்டு அதையுமே எடுத்து ஹாட் பாக்ஸில் வந்து நான் வச்சிட்டு இருந்தேன். என்னோடய பையன் எழும்பி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து டக்குன்னு இட்லி கொடுக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும் இல்லையா, அதனால் சேர்த்தே வந்து காலையிலே நான் வந்து பண்ணிடுவேன். இட்லி வந்து எடுத்து வச்சிட்டு இருந்தேன். இட்லி வந்து எனக்கு எப்போவுமே ஒட்டாமல் நல்லா வரும். இன்றைக்கி வந்து காலையிலேயே அவசர அவசரமாக வச்சிட்டு இருந்ததுனால பார்த்திங்கன்னா கொஞ்சம் நம்ம வந்து தண்ணி தெளிச்சுட்டு கொஞ்சம் லேட்டாக எடுத்தோன்னா சூப்பராக பூ போல் வரும். இன்றைக்கி வந்து அவசரமாக பண்ணனால கொஞ்சம் லைட்டாக ஒட்டிக்கிச்சு. மற்றபடி இட்லி சூப்பராக தான் வந்துச்சு. அரிசியுமே வந்து நான் வந்து போட ஆரம்பிச்சிட்டேன். ஊற வச்சுருந்த அரிசியுமே உள்ளே போட்டுட்டேன். ஒரு கப்பு அரிசி எடுத்திருந்தேன் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து 2 கப்பு நான் வந்து தேங்காய் பால் ஊற்றிருக்கேன். இது வந்து எனக்கு கரெக்டான ஒரு அளவு கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் வந்து சிம்லேயே நான் வந்து போட்டிருப்பேன், எனக்கு கரெக்டாக வந்துடும். நான் வந்து நிறைய வந்து குவான்டிட்டி அதிகமாக வைக்கிறப்போலாம் கூட இந்தளவு டேஸ்ட்டாக வராது. ஆனால் நான் கம்மியாக வைக்கிற அன்றைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சாப்பிடணும் போலே இருக்கும், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக வந்து வரும். தேங்காய் பால் பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதுக்கு வந்து குழந்தைக்கு வந்து பிரியாணி தான் ஸ்கூலுக்கு. அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து முட்டை மட்டும்தான் நான் வந்து அவிச்சு கொடுத்துருக்கேன். ஹஸ்பண்டுக்கு வந்து ரைஸ் வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அது கூட வந்து ரசமும் அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு பொரியலும் முட்டையும் தான் அவங்களுக்கு. பிரியாணி வந்து ரெடியாகி வந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சமாக காலையில் சாப்பிட்றதுக்கும் அவங்களுக்கு கொடுத்தேன் பிள்ளைங்களுக்கு. அதுக்கப்புறம் பொண்ணுக்கு மட்டும் ஸ்கூலுக்கு கொண்டு போகிறதுக்கும் நான் வந்து எடுத்து பேக் பண்ணி கொடுத்துட்டேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இனி ஒரு நாள் வந்து பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சிருக்கேன். நிறைய தேங்காய் பால் ஊற்றி நிறைய பண்ணணும்னு நினச்சிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பொட்டேட்டோ ஃப்ரை எல்லாமே வந்து ரெடி ஆகிட்டு எல்லாத்தையுமே கொடுத்து அனுப்பி விட்டாச்சு. அதுக்கப்புறம் மத்தியானம் லஞ்சுக்குமே இந்த பொட்டேட்டோ ஃப்ரையும் அதுக்கப்புறமா ஒரு ஆம்லேட்டும் போட்டு தம்பிக்கும் கொடுத்து நானுமே சாப்பிட்டுட்டோம். இந்த வீடியோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.